எனக்கு உனக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற வகையில் இருக்கக்கூடிய நல்லா டேஸ்டியாக இருக்கக்கூடிய நாட்டுக்கோழி சுக்கா வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழியை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சள் தூள், தக்காளி பழம், கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு குலுக்கி நல்லா கொஞ்சம் நேரம் பெரல விட்டு அதுக்கப்புறம் அந்த கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டு ஒரு 3 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது எப்போவும் நம்ம ஒரு இளம் குழம்பா செய்கிறதுக்கு பண்ணுற ப்ரிப்பரேஷன் தான். ஸோ இது ஒரு பக்கம் வெந்து ஆற வச்சுக்கலாம். இப்போது மசால் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகாய் போட்டுக்கிறேன். போட்டு ஃபஸ்ட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து வறுபடுற நேரம் வந்து குறைவு அப்படின்றதுனால இதை ஃபஸ்ட்டு இதை தனியாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துட்டு அதையும் வறுத்து விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுபடட்டும். ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா நம்ம சீரகமும் சோம்பும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனும் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தரிச்சுன்னா அப்படின்னா நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். இப்போது தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, அப்புறம் பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரட்டும். அது வந்ததுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் நல்லா மெதுவாக கலந்து விடலாம். ஸ்டவ் வந்து தீ கம்மியாக இருக்கட்டும். இப்போ ஒரு 1.5 தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் தான், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு இதெல்லாம் வதங்கி வந்துருச்சு அப்படின்னா அப்போது நம்ம வந்து கறி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச தண்ணியோடு தான் சேர்க்க போகிறோம். நான் பாதி குழம்புக்கு எடுத்துகிட்டு நல்லா சுக்காவுக்கு தேவையான பீசஸாக செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்து இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி விட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலாவையும் லைட்டாக அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பச்சையாக கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் போய் நல்லா அப்படியே திரண்டு வரும். ரொம்பவும் ட்ரை பண்ணி சிக்கனை ஹார்டாக்கிடாமல் கரெக்டாக பதமாக பார்த்து வதக்கி விட்டிங்கன்னா சூப்பராக கம கமன்னு இருக்கும். இந்த மசால் சுருண்டு வரும்போது நல்ல வாசனை வரும். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு இது கூடவே லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கிளறி சுட சுட சர்வ் பண்ணோம்னா எனக்கு உனக்குன்னு சொல்லி அடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இதே எங்கள் அம்மாச்சியோட ப்ரிப்பரேஷன் நல்ல கமகமான்னு இருக்கும். சிம்பிளாக ரசம், பருப்பு, சாம்பார் அப்படின்னு வச்சுட்டு கூட இந்த சிக்கன் செஞ்சு சாப்பிட்டோன்னா சும்மா அடிபொலியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.